ஹாய் செல்லக்குட்டீஸ், நிறைய பேர் நம்ம mahanathi serial இன் விஜய், அதாவது சுவாமிநாதன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளித்திரையில் hero வாக நடிக்கணும் நடிக்கணும் அவரை வெள்ளித்திரையில் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்மளுடைய சேனல்லேயே வந்து கமெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுவும் இல்லாமல் எல்லா சோசியல் மீடியாக்கள்லேயும் வந்து தொடர்ந்து வந்து சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்களோட பசியெல்லாம் தீர்க்கிற மாதிரி அவங்களோட ஆசையை நிறைவேற்றும் வகையில் நம்ம சுவாமிநாதன் வந்து வெள்ளித்திரையில் நடித்து வெளியாகி இருக்கிற படம் தான் மே முப்பதாம் தேதி வந்து வெளியாக இருக்குது. அந்த படம் தான் வந்து kamaruttu two. இது வந்து நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும், பட் ஒரு சில ஃபேன்ஸுக்கு வந்து தெரிஞ்சிருக்காம இருக்கும். ஸோ அவர் நடித்த அந்த kamaruttu two படம் வந்து கம்மிங் மே தேர்ட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆகுது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கன்னடா மூவி தான். இதில் மகிழ்ச்சியான செய்தி என்ன அப்படின்னா என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னா நம்ம தமிழ் மொழியிலையும் இந்த kamaruttu two படம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரிலீஸ் ஆக இருக்குங்க. ஸோ உண்மையாலுமே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி தானே. தமிழ் மொழி மட்டும் தமிழ் மொழி அண்ட் கன்னடா மட்டும் இல்லாமல் மொத்த ஆறு மொ மொத்தம் ஆறு மொழிகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த kamaruttu two படத்தை வந்து ரிலீஸ் பண்ணதாக இருக்காங்களாம் படக்குழு. ஸோ ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ட்ரெஸ்டாக இருக்குது. வெள்ளித்திரையில் வந்து சுவாமிநாதனோட ஆக்டிங் வந்து எப்படி இருக்க போகிறாரு, எப்படி என்ன ரோலில் பண்ணியிருக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இதோட ட்ரெய்லர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. பார்க்காதவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள். ட்ரெய்லர்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி விஜய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தான் பண்ணியிருக்காரு. எனக்கு வந்து பிடிச்சிருந்துச்சி. ஸோ நான் கண்டிப்பாக சுவாமியோட ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிடிக்கும். ஸோ இது வந்து தமிழ் மொழியில் ரிலீஸ் ஆகிறது வந்து இன்னுமே வந்து நம்ம ரசிகர்களுக்கு, நம்ம தமிழ் தமிழர்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான். ஏன் அப்படின்னா அதர் லாங்குவேஜில் வெளியாகும் போது நம்மளுக்கு வந்து கிளியராக வந்து ஸ்டோரி வந்து பார்த்திங்கன்னா புரியாது. ஸோ தமிழ்லேயே இப்போ நம்மளுக்கு ரிலீஸ் ஆகுது அப்படிங்கும்போது உண்மையாலுமே இது நம்மளுக்கு ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தியாக தானே இருக்கும். ஸோ அதை நம்ம சுவாமிநாதனுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாரும் உங்களுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருங்க. அவருக்கு இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளித்திரையில் வந்து நிறைய படம் அவர் சைன் பண்ணி ஆக்ட் பண்ணுறதுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிடலாம். கண்டிப்பாக நம்ம சுவாமிக்கு வந்து நம்மளுடைய சப்போர்ட் வந்து எப்பயுமே இருக்கும். இது சுவாமிக்கு மட்டும் இல்லை, நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு நல்ல நடிகராக இருந்தாலும் அவங்களுக்கு வந்து வெள்ளித்திரையில் வாய்ப்பு கிடைச்சி நல்ல ஒரு லெவலுக்கு வந்து வரட்டும். அதுக்கு நம்ம எல்லாரும் நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரி தெரிவிச்சிடலாமே. யாருக்கு திறமை இருந்தாலும் அவங்க வந்து வரப்போகிறாங்க, வரட்டும். வந்து நடிக்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா எந்த தப்பும் இல்லை. நம்ம ஒருத்தங்களை ஒருத்தங்களை மட்டும் பிடிக்குது அப்படிங்கிறதுக்காக மற்றவங்களை வந்து மட்டம் தட்டி வந்து பேசக்கூடாது. ஸோ அதனால் திறமை இருக்கிறவங்க வரட்டும், நல்லா நடிக்கட்டும், அவங்களுக்கு நம்மளுடைய சப்போர்ட்டை வந்து கொடுக்கலாம்.